வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கோவில் இரத்தினகிரி குமரக்கடவுள். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் சரவணம்பட்டிக்கு அடுத்து கரட்டுமேடு அப்படின்ற இடத்துல இந்த சின்ன மலைக்குன்று இருக்குது. இந்த வீடியோ எடுக்கும்போது முருகனோட வாகனமான மயில் தரிசனம் நமக்கு கிடைச்சது மிகவும் சிறப்பு. இந்த மயிலுக்கும் ரத்னகிரி குமரக்கடவுளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்றத பின்னாடி நம்ம தல புராணத்தில் பார்க்கலாம். மலைக்குன்று அடிவாரத்தில் நமக்கு ஃபஸ்ட்டு தரிசனம் தந்து அருள் அளிக்கிறது ரத்னகிரி விநாயகர். இவரோட சன்னதிக்கு பின்னாடி இருந்து மலைக்கோயிலுக்கான படிக்கட்டுகள் ஆரம்பிக்குது. படிக்கட்டுகளோட மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா நூற்றம்பதுலேருந்து இரநூறு படிக்கட்டுகள் தான் இருக்கும். அதனால் சின்ன குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் ஈஸியாக மலை ஏறி இந்த முருகனை தரிசிக்கலாம். மலைக்கு நடுவில் ரெண்டு தனித்தனி சன்னதிகள் இருக்குது. ஒன்று இடும்பனுக்கான சன்னதி, இன்னொன்று நவகன்னிகைகளுக்கான சன்னதி. மலைக்குன்று உச்சிக்கு வந்ததும் நம்ம கண்களுக்கு டக்குன்னு தரிசனம் தர்றது சுயம்பு விநாயகர். இந்த விநாயகர் சுயம்புவாக தோன்றினவர். இரத்தினகிரி முருகன் கோயிலுக்கு இந்த சுயம்பு விநாயகர் மற்றும் ஒரு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த மலையிலிருந்து சிட்டியோட வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மாலை நேரங்களில் இதனோட அழகு இன்னும் ரொம்ப ரம்மியமாக இருக்கும். சுயம்பு விநாயகர் சன்னதிக்கு பின்னாடி முருகனோட வேல், மயில் மற்றும் நாக தேவதைகளை தரிசிக்கலாம். இந்த கோயிலோட வரலாறு என்னன்னா, ஒரு காலத்தில் தேவேந்திரன் அசுரர்களுக்கு பயந்து இந்த மலையில் வந்து மறைஞ்சு இருந்ததாகவும், அது தெரிஞ்ச அசுரன் இங்கே வந்தப்ப முருகர் தேவேந்திரனை மயிலாக மாற்றி காப்பாற்றினார் என்பது இந்த தலத்தோட புராணம். இந்த சுற்றுப்பிரகாரத்தில் அம்மனுக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. இந்த ரத்னகிரி குமரக்கடவுளை வணங்குனா தொழில் அபிவிருத்தி அடையும், திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும், அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ற மணமகனும் மணமகளும் வாழ்க்கை துணையாக கிடைப்பாங்க அப்படின்றது மக்களோட நம்பிக்கை. இந்த மலைக்குன்று அடிவாரத்தில் வன்னிமர நிழல்ல சிவனுக்குன்னு ஒரு தனி ஆலயம் இருக்குது. நாமும் இந்த ரத்னகிரி குமரக்கடவுளை வணங்கி வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வோம். ஓம் சரவணபவாய நமக.